வணக்கம் தோழர்களே! இன்னைக்கு ஆந்திரா பார்டர், கிட்டத்தட்ட திருவள்ளூர் தாண்டி ஆந்திராவோட என்ட்ரன்ஸ்னே சொல்லலாம். அங்கே நம்ம போட்ட ஒரு பிஎல்டிசி பிளான்ட்டு. இது ஹை ப்ரெஷர் பம்பு. அதாவது ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் மேக்ஸிமம் ஓடக்கூடிய ஒரு பம்பில் ஒரு மூணு இன்ச் டெலிவரி மோட்டரில் நம்ம ரெண்டரை இன்ச் டெலிவரி எடுத்திருக்கோம். அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் அதில் பார்க்க போகிறோம். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட இந்த லைவில் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த தண்ணி சகதியாக வந்துட்டு இருந்துச்சு. நல்ல ப்ரெஷரு ஓடிட்டே இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனையும் நடந்துச்சு இந்த சைட்டில். ஸோ இந்த பம்பு நம்ம ஒரு இருபது பம்புக்கு மேலே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே இந்த ப்ராப்ளம் வந்ததில்ல. என்ன ப்ராப்ளம், அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணோம், என்ன ரூட் காஸ், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு காமனான ப்ராப்ளம்ஸ் தான் நிறைய சைட்டில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வந்துட்டு இருந்த ப்ரெஷர் சடனாக அப்படியே ஸ்டாப் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இன்ச் தண்ணி, ஒன்றரை இன்ச் தண்ணி தான் விழுகுது. ரெண்டரை இன்ச் ஃபுல் ப்ரெஷரில் வந்துட்டு இருந்தது, சடனாக ஸ்டாப் ஆகிடுச்சு. இது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ ப்ரெஷரில் வந்துட்டு இருந்துச்சு, இப்படி ஸ்டாப் ஆகிடுச்சு. அட் the same time நீங்கள் இந்த தண்ணியோட டெலிவரி நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மணலாக சகதியாக வந்துட்டு இருக்கும். இன்னும் இது மோசமாயிட்டே தான் போச்சு. கொஞ்சம் ஓட்ட ஓட்ட சரி தண்ணி தெளியும்னு பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக ஒரு சாக்கடை கலந்த ஒரு ஸ்மெல்லோட வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ கஸ்டமர்ஸ் கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, போரை நாங்கள் ஃப்ளஷ் பண்ணி விட்ருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக. ஐம்பது அடி ஐம்பத்தஞ்சு அடியில் தான் மோட்ரு நிற்கிது. மொத்த போரே எண்பது அடி தான். ஸோ ஐம்பத்தஞ்சு அடியில் தான் நிற்கிது. ஸோ நாங்கள் போரை ஃப்ளஷ் பண்ணி விட்டுருந்தோம், அந்த தண்ணி வரும் அப்படின்றப்ப நாங்கள் என்ன ச டவுட் பண்ணோம் அப்படின்னா, சரி இந்த மண் டஸ்ட் எல்லாமே சேர்ந்து இம்பெல்லரை லாக் பண்ணுது போல், அதனால தான் இந்த மாதிரி ப்ரெஷர் சடன் ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தோம். At the same time radiation check பண்ணும்போது ரேடியேஷனில் பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இல்லை. இந்த ரேடியேஷனுக்கு நல்ல டெலிவரியே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த பிளான்ட்டில் ஷேடோவை பார்த்தாலே தெரியும். அப்புறம் என்ஆர்வி எல்லாத்தையுமே நாங்கள் ட்ரபுள் ஷூட் பண்ணி பார்த்தோம். இது மண்ணுனாலேயோ இல்லை ரேடியேஷன்னாலேயோ இல்லை வேறு எந்ததுனாலையுமே இந்த ப்ரெஷர் ட்ராப் ஆகலை. There might be some technical issues. ஏதோ ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால தான் இது ட்ராப் ஆகுது அப்படின்றத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இருந்தாலுமே மோட்டரை நாங்கள் ஆஃப் பண்ணலை. ஒரு half an hour to one hour நாங்கள் ரன் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்ட்டு. சரி மட்லாக் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு மோட்டரையும் தூக்கி பார்த்தோம். அப்படியுமே பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஷியோராக தெரியும் இது மட்லாக்னாலேயோ ரேடியேஷனாலேயோ கிடையாது. ஏன்னா மட்லாக் அப்படின்னா உங்களுக்கு சடனாகவே ஸ்டாப் ஆயிரும் மோட்ரு. பிஎல்டிசியில் அந்த மாதிரி மட்லாக் ப்ராப்ளம்ஸும் மேக்ஸிமம் வராது. ஏன்னா நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ன்றதுனால அதிகப்படியான மட் இருந்தாலுமே அதை வெளியில் அனுப்பிச்சிடும். சரி வேறு என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ட்ரேஸ் அவுட் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. அது என்ன ப்ராப்ளம், அதுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் பண்ணியிருக்கோம், ஸோ எதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நாங்கள் சின்ன டிப்பாக சொல்ல போகிறோம். இந்த பிளான்ட்டை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபீட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பிஎல்டிசி மோட்ரு, மூணு இன்ச் டெலிவரி, மணிக்கு நாற்பத்தையாயிரம் லிட்டர் வரைக்கும் கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா என்ன டெலிவரி கொடுக்குமோ அதை விட ஜாஸ்தியாகவே கொடுக்கும். இதுக்கு நாங்கள் என்ன பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்னா யூடிஎல்ல த்ரீ ஃபார்ட்டி வாட்ஸ் பேனல் பத்து பேனல் போட்டிருக்கோம். பத்து பேனல் போட்டிருக்கோம். இது mono half cut cell panel தான். இந்த இதில் மோனோ செல் தான் போட்டிருக்கோம். த்ரீ ஃபார்ட்டியில் மோனோ கிடைச்சது எனக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் ப்ரைஸும் கம்மியாகவே கொடுக்க முடிஞ்சிச்சு. இந்த ப்ராஜெக்டோட overall cost, hose, cable, motor, pump, plant installations, panel, அதுக்கான drive unit, safety units, lightning arresters, இது எல்லாமே சேர்த்தே தண்ணி எடுத்து வெளியில் கொடுக்குற வரைக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட்டும் சேர்த்தேவும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தாங்க செலவாச்சு. நீங்கள் ஒரு மூணு ஹெச்பி சாரி ஒரு ஏழரை ஹெச்பி பம்ப்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னா தாராளமாக ஒரு மூணே முக்கால் லட்ச ரூபாலேருந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாயிடும். ஆனால் இந்த BLDC பம்பில் இந்த ஹை ப்ரெஷர் வேரியன்ட் போகும்போது இதோட செலவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் என்னென்னா குவாலிட்டி கம்மின்றது கிடையாதுங்க, குவான்டிட்டி கம்மி. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் இதுதான், குவான்டிட்டி கம்மி. அதாவது அளவு, நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களோட அளவுகள் கம்மியாக இருக்கும், ஆனால் எஃபிஷியன்சி ஜாஸ்தியாக கிடைக்கும். இதுதான் இந்த பிஎல்டிசியோட ப்ளஸ். பொதுவாக ஒரு ஏழரை ஹெச்பிக்கு எட்டு கிலோவாட்லேருந்து ஒம்பது கிலோவாட் வரைக்கும் பேனல் போடுவோம். ஆனால் இதில் ரெண்டில் ஒரு பங்கு தான். அதாவது ஒரு மூணு கிலோவாட்லேருந்து நாலு கிலோவாட்டுக்கு போட்டாலே பேனல் போதும். அந்த பேனலோட பவர்லேயே இது நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ன்றதுனால ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டான டெலிவரி கிடைக்கும். இவருக்கு மொத்தம் நாலரை ஏக்கர் இருக்குது. நாலரை ஏக்கருமே நெல்லு தான் பண்ண போகிறாரு. இந்த நாலரை ஏக்கரை ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ்க்கு குண்டல் குண்டலாக பிரிச்சுக்கிட்டாரு. இது வரைக்கும் ஆயில் இன்ஜின் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. இந்த ஆயில் இன்ஜினை ஓட்டி அவரால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி தான் அந்த சோலார் பிளான்ட் நம்ம கிட்ட வந்தார். ஒரு மூன்றுலேருந்து நாலு மாதம் என்கொயரி பண்ணார். நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸில் என்கொயரி பண்ணார். ஸோ டெக்னிக்கல் வைஸாகவும் காஸ்ட் வைஸாகவும் நம்ம ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருந்ததுனால அவர் நம்மளை ச செலக்ட் பண்ணார் அப்படின்னு அவரே ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே ப்ராப்ளம்லாம் ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் மோட்ரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஓடிருச்சு. ஓடினதுக்கப்புறம் அதோட டெலிவரி பாருங்கள், தண்ணி கண்ணாடியாக இருக்குது. ரெண்டரை இன்ச்சு நல்ல ப்ரெஷரு, மணிக்கு ஒரு முப்பத்தி ஆறாயிரம் லிட்டர் தாராளமாக கிடச்சிச்சு. இது காலையில் ஒரு பத்தரை மணிக்கு எடுத்த வீடியோ. நான் சொன்னேன் இல்லையா, குண்டல் குண்டலாக பிரிச்சுட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது போய் அங்கே போயிருச்சு. அது போய் மூணு நாலு
ஒரு குண்டல் நிறையிறதுக்கே மொத்தமே ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு குண்டல் நிறைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி அவர் ஆயில் இன்ஜின் எட்டு கிலோவாட் இன்ஜின் ஓட்டியிருக்காரு. அந்த எட்டு கிலோவாட் இன்ஜின் ஓட்டினா ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு குண்டல் தான் பாய்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மூணு குண்டல் வரைக்கும் பாய்ச்சிறாரு. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆயில் இன்ஜின் அந்த எட்டு கிலோவாட்டை விட இந்த BLDC பம்போட ப்ரெஷர் நல்லா இருக்கு எனக்கு. சோலாரில் பக்கத்து தோட்டத்துக்காரவங்க வந்து பார்த்தவங்கன்னா சோலாரில் இவ்வளோ தூரம் ப்ரெஷர்லாம் வருமானலாம் ஆச்சரியப்பட்டாங்க.
ஆனால் நல்லா ஏறுது
ஸோ இந்த மாடல் வந்து நான் சொன்ன மாதிரி நாலாயிரம் ஆர்பிஎம் இல்லை, ஆறாயிரம் ஆர்பிஎம் இல்லை, இன் பிட்வீன் நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்.
தண்ணி நல்லா ஏறுது. ஏறுது, இப்படி தானே ஏறுது.
இந்த மோட்டரோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எஸ்எஸ் மோட்ரு, ஈவன் இம்பலருமே எஸ்எஸ்ல தான் இருக்கும். ப்ளஸ் வந்து இது பிஎல்டிசின்றதுனால ரோட்ரு வந்து மேக்னெட்டில் இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் வந்துடும். அந்த கண்ட்ரோலரில் நீங்கள் ஆர்பிஎம், ஆம்ஸு, எத்தனை கிலோவாட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு, எவ்வளோ டெலிவரி போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம்.
அவர் இதுவே போதும். அது.
ஸோ இந்த நாலரை ஏக்கருமே நெல்லு தான் பாசனம் பண்ண போறாரு. பொதுவாகவேவும் இந்த நெல்லுக்கு நம்ம ட்ரிப் இரிகேஷன் மாதிரி சிஸ்டம்ஸ்லாம் பண்ண முடியாது. Rain hose, drip irrigations, sprinkler இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஒரே ஆப்ஷன் தன்பாய்ச்சல் தான். இந்த லேண்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நாற்று போட்டு வச்சிருக்காரு. ஸோ இவர்கிட்ட நம்ம பேமெண்ட் வாங்கினதுலேருந்து ஒரு மூணு நாள் நாலு நாளில் மேக்ஸிமம் இன்ஸ்டலேஷன் முடிச்சு கொடுத்துட்டோம். அவருமேவும் அந்த நாலு நாளைக்குள்ளே முடிக்கணுன்றது தான் அவரோட ஒரு கமிட்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா நாற்று போட்டுட்டாரு, நாற்று வளர்ந்துருச்சு. அந்த நாற்று வளர்ந்த டைமில் நம்ம தண்ணி பாய்ச்சலைன்னா நாற்று கருகிரும். ஸோ அதனால் நாங்கள் எல்லா ப்ராஜெக்ட்ஸை விடையுமே இந்த ப்ராஜெக்ட்ஸ் ரொம்ப முக்கியத்துவமும் மெனக்கடலும் பண்ணியிருக்கோம். இப்படி ஒரு கஸ்டமர் கிடைச்சதுல எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான பார்ட்டி. அவர் கேட்ட விஷயத்துலையா இருக்கட்டும், பேசின விஷயமா இருக்கட்டும், பேசின விஷயத்தில் கமிட் பண்ண அமௌண்ட்டில் கடைசி செட்டில்மெண்ட்டாக இருக்கட்டும், அவ்வளோ ஜென்யூனிட்டி இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு கஸ்டமர் கிட்ட வேலை பார்க்குறதுல எங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியும் கூட. மற்ற கஸ்டமர்ஸ் எல்லாம் நான் மோசம்னு சொல்ல வரல, ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அந்த டைப்பில் இந்த ஒரு கஸ்டமர் எங்களுக்கு மனசுக்கு புடிச்ச ஒரு கஸ்டமராக இருந்தார். அதே மாதிரி அவருக்கு நாங்கள் ஒர்க் பண்ண விதமுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பாடு நாங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இந்த சைட்லலாம் போகிற இடத்துலலாம் எங்களுக்கு சாப்பாடு தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் எங்களோட முகம் பார்த்து வேலை பார்த்தாரு. கிட்டத்தட்ட நாங்கள் கேட்குறதுக்கு முன்னாடியே சாப்பாடு வந்துருச்சு. எங்களுக்கு தேவைகளை வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு எப்படி பண்ணி கொடுக்கணுமோ அப்படி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. இது ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி, காலையில் பத்தரை மணிக்கு வந்த ப்ரெஷருக்கும் இப்போ வர்ற ப்ரெஷருக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாற்பதாயிரம் லிட்டர் நெருங்கிருச்சு இந்த டைமில் தான். எதுக்காக என்ஆர்வி நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இதை இங்கேருந்து அவர் கொஞ்சம் டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு. அது கொஞ்சம் ஸ்லோப்பான இடமும் கூட. இந்த என்ஆர்வி போடாமல் போட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்மிட் பண்ணுற தண்ணி கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் லிட்டருக்கு பெர் ஹவருக்கு போய்கிட்டு இருக்கும்போது அத்தனையுமே ரிட்டர்ன் ஆகும்போது அந்த பைப் லோட் ஆகும், மோட்டர் லோட் ஆகும், ரிவர்ஸ் டைரக்ஷன் பயாசஸில் சுற்ற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, டாப் மோஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே என்ஆர்வி வச்சு கொடுத்துட்றோம் நாங்கள். ஸோ அது ரிட்டர்ன் ஆகிற தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுறோம் அந்த இடத்துலையும். இந்த என்ஆர்வி வரைக்குமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இது நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா காஸ்ட்டு, அது அப் டு என்ஆர்வி வரைக்கும் தான் உங்ககிட்ட நாங்கள் வாங்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கெங்கெல்லாம் டிரான்ஸ்மிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ளம்பிங் ஒர்க்ஸ் எல்லாமே கஸ்டமர் ஸ்கோப்பில் நம்ம பண்ணிக்கிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளான்ட் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு எயிட் ஃபீட் ஹைட்டில் பத்து பேனலுங்க, முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் யூடிஎல் பேனல் போட்டு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓவரால் அதோட வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு வோல்ட் வரைக்கும் வரும். ஆனால் இந்த மோட்டரோட ஒர்க்கிங் வோல்டேஜ் வந்து முந்நூறு வோல்ட் தான். ஒர்க்கிங் ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸு. இந்த பேனலில் ஒம்பது ஆம்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். அதாவது ஒம்பது புள்ளி அஞ்சு வரைக்கும் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். ப்ளஸ் நம்ம ஒரு நூறு வோல்ட்டு சேர்த்து நம்ம கொடுக்கறதுனால நம்மளுக்கு ஒரு பீக் ஹவர்ஸ்லேயே இல்லாமல் அந்த மார்னிங் டைம் சொல்லுவோம்ல, ஏழரை மணி அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டெலிவரி கொடுக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேடியேஷனு, அதுக்கேற்ற மாதிரி நல்ல அவுட்புட்டு. இதை பார்த்துட்டு கஸ்டமருக்கு அவ்வளோ திருப்தி, பக்கத்து தோட்டத்துக்காரவங்களுக்கு அதை விட திருப்தி. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லா பேருமே மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு மோட்டர் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இபி சப்ளை கிடைக்கல.
எதுனாலன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து போஸ்ட் கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட பத்து போஸ்ட் பதினஞ்சு போஸ்ட் நிறுவ வேண்டியிருக்கு. அதுபோக தட்கல்ல பணம் கட்டணும் அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு. போஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க மோட்ரு, பைப்பு, கேபிள் இதெல்லாத்தையுமே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி போடணும். ஓவராலாக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு வந்துடும் உங்களுக்கு இபிக்கு போனால். ஆயில் இன்ஜின் சைட் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் இன்ஜின் அதோட மெயின்டெனன்ஸ் செலவு, டெய்லி ஆயில் ஊற்ற வேண்டியிருக்கும், ஒரு ஆள் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட வேண்டியதாக இருக்கும். இந்த கஸ்டமர்கிட்ட நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, எங்களுக்கு காசு கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த ஆயில் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் எங்கள் நெஞ்சே வலிச்சிருதுங்க. அதுக்காக தான் அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக பண்ணணும்னு தான் நாங்கள் எல்லா பேருமே யோசிச்சுட்டு இருக்கோம். இவரோட நண்பர் ஒருத்தர் பார்த்து தான் நம்மளை ரெஃபர் பண்ணியிருக்காரு யூடியூப்ல பார்த்து. அதை இவருக்கு லிங்க் அனுப்பிச்சு அப்புறம் யூடியூப்ல இவர் பார்த்துட்டு இவர் நம்மளோட சேனல்ல இருக்க மொத்த வீடியோவுமே மனப்பாடமே பண்ணிட்டார். அதை மனப்பாடம் பண்ணி அவரே கேட்டார், நீங்க கரூர்ல ஒரு இடத்துல போட்டிருக்கீங்க, குளித்தலையில ஒரு இடத்துல போட்டிருக்கீங்க, கொளத்தூர்ல ஒரு இடத்துல போட்டிருக்கீங்க, இந்த மாடல் மோட்ரு தான் எனக்கு வேணும், என்னோட போர் ஆழமும் அவங்களோட போர் ஆழமும் சேமா இருக்குங்க, எனக்கு இந்த மாதிரி மோட்ரு தான் வேணும் அப்படிங்கிறப்ப நாங்களும் கன்ஃபர்மேஷனுக்கு ஒரு சில வீடியோஸ் அவருக்கு ஷேர் பண்ணோம், கொட்டேஷன் ஷேர் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா பேசிகிட்டு இருந்தாரு. ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணி நான் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன், நான் அட்வான்ஸ் பேமெண்ட்டாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விட்றேன், எனக்கு மூணு நாளில் வேணும் அப்படின்னு கேட்டார். அது போக அவருக்கான அவரோட லேண்டுக்கான கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் சொல்லிட்டு, இத்தனை மணிக்குள்ளே எனக்கு வரணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் லேண்டுக்கு இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியிருக்கும், இந்த இடத்துல நான் மேடு ஏற்றி வச்சுருக்கேன், இந்த இடத்துல நான் பிளான்ட் போடணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை டீட்டெயில்டாக பிளான்ட் இன்ஸ்டலேஷனுக்கு முன்னாடியும் இந்த லேண்டுக்கு நாங்கள் சைட் விசிட்டிங் போகலை, ஆனால் அந்த சைட் எப்படி இருக்குன்றத ஒரு இமேஜினேஷனாக எங்களை எங்களால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவருக்கு வாட்ஸ்அப் இதெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது. அப்போ என்ன பண்ணாருன்னா, ஒரு பேங்க் மேனேஜரோட ஹெல்ப்பில் தான் நம்ம அனுப்பிச்ச வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்குறது, கொட்டேஷனில் என்ன போட்டிருக்கோன்றதை பார்க்குறது. இந்த
தாலுக்கா ஊத்துக்கோட்டை வில்லேஜ். நாங்கள் முப்பது வருஷமாக ஆயில் இன்ஜின் வச்சு தான் ஓட்டின்னு இருக்கோம்.
சரி. ம் ம்.
அந்த ஆயில் இன்ஜின் டீசல் போட்டு ஓட்ட முடியாத சாய் பவர்ஸு கான்டாக்ட் பண்ணேன்.
சரி, நம்ம கான்டாக்ட் எப்படிண்ணே கிடச்சிது?
நான் யூடியூப்பில் பார்த்து தான் பிடிச்சேன்.
ஓகேண்ணே.
நான் மூணு மாதமாக கான்டாக்ட் பண்ணின்னு இருந்தேன்.
ம் ம்.
சரி, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் அந்த அமௌண்ட்டெல்லாம் கொஞ்சம் இதாகி ரெடி ஆகிடுச்சு.
சரிங்கண்ணே.
அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஃபோன் போட்டு கேட்டப்போ சரி அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ண சொன்னாங்க. நாற்பதாயிரம் அட்வான்ஸ் பண்ணேன்.
ம் ம்.
அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாலாவது நாளே வந்து எனக்கு போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓகேண்ணே, ஓகே.
திருப்தியாக ஓடின்னு இருக்குது.
ம் ம்.
ரெண்டு இன்ச்சு டெலிவரி நல்லா ஓடுது.
ஓகேண்ணே, ஓகே.
எனக்கு ஓடுறது வந்து திருப்தியாக இருக்குது.
இப்போ இது நம்ம ஃபுல்லாக வந்து நாலரை ஏக்கரு.
நாலு நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கரு.
நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கர் ஃபுல்லாக நெல் தான் போட போகிறீங்களா? நெல் தான் போடுறீங்க.
நெல் வேர்க்கடலை போட்டிருந்தோம். இப்போ வேர்க்கடலை போடுறதில்ல, நெல் பயிர்.
ம் ம். ஓகேண்ணே.
நெல் தான் போட்டுட்ருக்கீங்க.
இதுதான் போட்டோம்.
சரிண்ணே. நம்ம ஸ்ரீ சாய் பவர்ஸ்லேருந்து போட்டு கொடுத்த சோலார் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தியான முறையில் தானே இருந்தது?
திருப்தியாக இருக்குது. தண்ணி டெலிவரி கூட அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு இன்ச்சு டெலிவரி, ரெண்டு இன்ச்சு ஃபுல்லாக வருது.
ஓகே. ரெண்டு அஞ்சு.
போர் வந்து ஐம்பத்தஞ்சு அடி தான், இப்போ நாற்பத்தஞ்சு அடி தான் இறக்கிருக்கிறோம்.
ஓகே.
இன்னும் பத்து அடி எம்டி இருக்குது.
ம் ம். ம் ம்.
தண்ணி மேலே இருக்கிறதுனால நாற்பத்தஞ்சே போகுதுன்ட்டு அதோட நிப்பாட்டோம்.
ம் ம். சரி, ஓகேண்ணே, ஓகே.
தண்ணி ப்ரெஷரெல்லாம் நல்லா இருக்குது.
ம் ம்.
நல்லா ரெண்டு இன்ச்சு ஃபுல்லாக போகுது.
சரி. இப்போ இந்த ஒரு குண்டு பாயணும்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் பாய்ஞ்சிருது.
ஆ, பாஞ்சிடும். வந்து இங்கே வேலை செஞ்சவங்க கூட கரெக்டாக நம்ம சொன்னபடி நமக்கெல்லாம் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ, ஓகே.
அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் எதுவும் இல்லை. அவங்க வந்து அவங்க வேலை வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ஆ, சரிங்க.
ஸோ முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, எதனால சடனாக ஸ்டாப் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் ரைஸ் பண்ணியிருந்தோம். அதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம டெக்னீஷியன் ப்ரூஸ்லி என்ன பண்ணிட்டாருன்னா, மோட்டரை ரிவர்ஸ் டைரக்ஷனில் லைன் கொடுத்துட்டாருங்க. அதனால அதாவது ரிவர்ஸ் டைரக்ஷன்னா ஆர்ஒய்பி தான் ஃபார்வேர்டு, இவர் பிஒய்ஆர் கொடுத்துட்டாரு. ஸோ அதனால ரிவர்ஸில் ஓடி இருக்கு. இந்த மோட்ரு ஹை ஆர்பிஎம்ன்றதுனால ஃபார்வேர்டு எது ரிவர்ஸ் எதுன்றதை அவுட்புட்டில் கண்டுபிடிக்க முடியல. அதே இது லோ ரேடியேஷனுக்கு லைட்டாக ரேடியேஷன் டவுன் ஆனாலுமேவும் ரிவர்ஸில் சுற்றும் போது அதோட ஆர்பிஎம் கம்மியாகும் போது டெலிவரி கம்மியாயிருது. அவ்வளோதாங்க. இதை நம்ம அதுக்கப்புறம் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபார்வர்டில் ரொட்டேட் பண்ணிட்டோம், ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வழியாக அந்த ரெண்டரை இன்ச்சு ஓஸை எடுத்து கனெக்ட் பண்ணி நாங்கள் அவரோட லேண்டில் டெலிவரி கொடுத்துட்டோம். ரெண்டரை இன்ச்லேயுமே அதோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி போய் தான் விழுகுது. அந்த அளவுக்கு இந்த மோட்டரோட ப்ரெஷர் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளால் மோட்டரை டிசைன் பண்ண முடியும், பிளான்ட்டை டிசைன் பண்ண முடியும், தண்ணி வெளியில் எடுக்கவும் முடியும். ஆனால் அந்த போருக்குள்ளே ஊற்று ஊறுறது எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்த வரம் தான். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கஸ்டமருக்கு ஒரு பிரதம் பிரமாதமான ஊற்று. பதினெட்டு அடியில் தண்ணி இருந்துச்சுங்க. இவ்வளோ நேரம் நாங்கள் ஓட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் அங்கேயே தங்கி இருந்து நாங்கள் ஓட்டியிருக்கோம். ஆனால் அந்த தண்ணியோட அளவு எவ்வளோ போச்சு பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு கீழே குறையவே இல்லை. அந்த பன்னெண்டு அடி தண்ணி தான் குறைஞ்சிருந்துச்சே தவிர மீதி தண்ணி குறையவே இல்லை. ஸோ அவ்வளோ ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு போர். எல்லா பேத்துக்குமே இந்த மோட்டர் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஒரு சில பர்டிகுலர் ஏரியாவுக்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட டேட்டா இருக்குது. இந்த ஏரியாலலாம் இந்த ஊத்து ஓகே, அவர் சொல்கிற அந்த லிட்டர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றது எங்ககிட்ட டேட்டா இருக்குது. இதே போ மோட்டரை கொண்டு போய் நீங்கள் ஒரு நார்மலான ஊத்து, ஃபார் எக்ஸாம்பிள் இதோட அவுட்புட் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் லிட்டருங்க. நம்ம போத்து போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ஊற்று லிட்டரு தான் ஊற்று ஊறுது அப்படின்ற கெப்பாசிட்டியில் நீங்கள் இந்த நாற்பத்தாயிரம் லிட்டர் போய் போட்டிங்கன்னா வேஸ்ட். ஸோ போர் போடும்போதே அதோட தன்மை தெரிஞ்சிடும். இந்த நம்ம போரில் வந்து இத்தனை இன்ச் டெலிவரி இருக்குது, இத்தனாயிரம் லிட்டர் வரும்.
அப்படின்றது தெரிஞ்சிரும். ஸோ அந்த டீட்டெயில் நீங்கள் எனக்கு கொடுத்தாலேவும் நாங்களே டிசைன் பண்ணி சொல்லிடுவோம். உங்களுக்கு நாற்பத்தாயிரம் லிட்டர் மோட்ரு போடணுமா, இருபதாயிரம் லிட்டர் மோட்ரு போடணுமா, பதினையாயிரம் லிட்டர் மோட்ரு போடணுமா, எட்டாயிரம் லிட்டர் மோட்ரு போடணுமா, இந்த மாதிரிலாம் சொல்லிடுவோம். இது நெல்லுன்றதுனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக ரெண்டரை இன்ச்சில் எடுத்து கொடுத்துட்ருந்தேன். இதே இது நீங்கள் ஏதோ ஒரு க்ராப் பண்ண போகிறீங்க, மூணு ஏக்கர் தான் இருக்குது, ரெண்டு ஏக்கர் தான் இருக்குது அப்படின்னா நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற அந்த முந்நூறு அடி ஒரு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் லிட்டரு கொடுக்கும் இல்லையா, அந்த மோட்டரே நான் சஜஸ்ட் பண்ணியிருப்பேன். ஈவன் இதுலேயுமே ரெண்டு இன்ச்லேயும் பதினையாயிரம் லிட்டர் மோட்டர் இருக்குது. ஸோ அதையுமே சஜஸ்ட் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் பண்ணும்போது என்னென்னா காஸ்ட்டு கம்மியாகும், ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் இவருக்கு வேறு வழியே இல்லை, இவரோட லேண்டுக்கு நெல்லுன்றதுனால இத்தனாயிரம் லிட்டர் எடுத்து கொடுத்தா தான் செட் ஆகும். ப்ளஸ் இவருக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டாக போர்லேயும் நல்லா இருந்ததுனால பண்ணியிருக்கோம். ஸோ ஜிஐ ஸ்ட்ரக்சரில் மூணு ரோ போட்டு ஒரு பிரமாதமான ஒரு ஷெட்டு, பிரமாதமான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஒரு நாலாயிரம் ஆர்பிஎம் நெருக்கி ஓடிட்டுருக்கு. இதுதான் அந்த எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர்னு சொல்கிறது. இதுக்கு நம்ம ஒரு லாக்கிங் சிஸ்டமோடு போட்டு கொடுத்துட்றோம். நம்ம யூஸ் பண்ணுற மவுண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஜிஐ தாங்க. குவாலிட்டி வைஸாக உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நார்மல் எம்எஸ்னா கூட நீங்கள் பெயிண்ட் அடித்து மெயின்டைன் பண்ணணும். இந்த ஜிஐன்றதுனால துரு பிடிக்காது. ஸோ மவுண்டிங்க்கு நம்ம கொடுக்குறதே ஏழு வருஷம் வரைக்கும் நம்ம வாரண்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லி க்ளோஸ்டில் ஒரு நல்ல சிஸ்டமில் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸை எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அந்த கஸ்டமருக்கு இந்த வீடியோ மூலியமாக என்னோட மனமார்ந்த நன்றிகளை நானும் என் டீம் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன்.